இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சீப்பேஜ் வந்துருக்கு கம்ப்ளீட்டாக. இந்த சீலிங்கில் இதெல்லாம் தட்டி எடுத்திருக்கோம். பட்டி மாவு ரெடி பண்ணுறாங்க. தேவையான அளவு எடுத்துட்டு அதேமாதிரி தண்ணியும் பார்த்திங்கன்னா தேவையான அளவு நம்ம பண்ணும்போதே தெரியும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு சிலர் என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா, எல்லா பட்டி மாவும் ஒன்றா கொட்டி உடனே எல்லாமே தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுவாங்க. அதை உடனே எல்லாத்தையும் யூஸ் பண்ண முடியாது. கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கட்டி ஆயிரும். அதனால் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா இதில் எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு பட்டி தகடு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தேவையான அளவு மிக்ஸ் பண்ணணும். விட்டிங்கன்னா கல்லாக அப்படியே இறுகி பிடிச்சிரும், அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் தேவையான அளவு மட்டும் எடுத்திங்கன்னா போதும். பாருங்கள், இதில் இருக்கிற கம்ப்ளீட்டாக அவங்க கொட்டலை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து போட்டு பண்ணுறாங்க.